நடைபெற இருக்கின்ற இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சகோதரி அவினயா அவர்களை அண்ணன் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார் அவருக்கு ஒளிவாங்கிய சின்னத்தில் நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் அடைந்த நன்மை ஏதாவது ஒன்று இருக்கிறதா இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த மாநிலத்தை ஆண்டவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய தலைமையிலான இந்த திமுகவும் தான் இந்த திமுக சட்டமன்ற உறுப்பினராக ஏற்கனவே இருந்த அண்ணன் புகழேந்தி அவர்கள் இந்த மக்களுக்கு செய்த ஒரு நன்மையை யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கு மருத்துவத்துறையை மேம்படுத்துவதற்கு ஏதாவது ஒன்றை அவர் இந்த மண்ணுக்கு கொண்டு வந்திருக்கிறார் குறைந்தபட்சம் இருக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொண்டு வருவதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை அவர் சட்டமன்றத்துல தீர்மானமாக நிறைவேற்றிக்கிறார் ஏதாவது ஒன்று இருக்கா எதுவும் இல்லை அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி எதற்காக அவர்களுக்கு மறுபடியும் நீங்கள் வாக்களிக்கிறீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல நாங்க வரல எங்க சித்தப்ப கிளம்பிட்டாரு இந்த ஆட்டைக்கெல்லாம் நான் வரலப்ப அந்த புரோட்டா சூரி சொல்லுவார்ல ஆஹ் இந்த ஆட்டைகள் தான் நான் வரல அப்படின்னு அந்த மாதிரி அவரு அவர் நகுந்துட்டாரு ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இன்னொன்னு ஒப்புக்கப்போனே நம்ம அண்ணன் ஒருத்தர் நிக்கிறாரு அதை விட்டுங்க அதை நம்ம பேச வேண்டியதில்ல பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல ஒரு வேலையும் கிடையாது ஆனால் எதற்காக திமுக மறுபடியும் ஓட்டு கேட்டு வருது நீங்கள் யோசிச்சு பாருங்க இந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ள எவ்வளவு சிக்கல்கள் எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு கள்ளச்சாராய மரணம் அது குறித்து சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு விவாதம் நடத்துவதற்கு ஒரு வார்த்தை அனுமதி கொடுக்கல இன்னைக்கு ஐயா துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு உழைக்கிற மக்கள் இருக்கா உழைக்கிற மக்கள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்கள் அவங்களுக்கு ஒரு நிம்மதியை தருதுன்னா அது சரக்கு தான் தருதுங்கிறார் எப்படி அவ்வளவு அக்கறை எங்க மேல அந்த அக்கறைய பார்க்கும்பொழுது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா நீங்க செத்த பிறகு ஊதுவா அங்க சங்கு ஐயா செத்த பிறகு ஊதுவா அங்க சங்கு எங்க மேல அவ்வளவு அன்பு இருந்தா தூக்கு போட்டு தொங்கு எங்களை குடிக்க சொல்லி எங்களை சாவ வச்சு நீங்களே இதற்கு ஐயா அமைச்சரு திராவிட மாடல் எல்லாத்துக்கும் சிறந்த மாடல் ஐயா ஸ்டாலின் ஏன் போகல பக்கத்துல இருக்குது மேல் பாதி இங்க போகல வேங்க மலம் கடந்த அங்க போக மாட்டாரு கள்ள சாராய மரணம் அங்கெல்லாம் போக மாட்டாரு ஆனா யாராவது விழாவுக்கு கூப்ட்டுட்டா முப்பரும் விழானு கூப்பிட்டுட்டா உடனே ஓடி போய் அங்க நிப்பாரு ஐயா ஸ்டாலின் கள்ளச்சாராய மரணத்துக்கு அவர் ஏன் தெரியுமா போகல ஒருவேளை அங்க போயிருந்திருந்தா ஐயா என்ன கேட்டு பாரு ஆஹோ கள்ள சாராயடபா

பாக்கெட்டு சாராயம் உங்களுக்கு இந்த பாக்கெட்டு சாராயம் தான் இந்த பாக்கெட் சாராயம் நினைச்சா இந்த அண்ணங்களை சாத்து குடி சூஸ் தான் வாங்கி வச்சிருக்கேன் அவங்களை வலுக்கிறது எதுக்கு கள்ளச்சாராயம் விட்டு இந்த நாட்டு மக்களை கொலை செய்யக்கூடிய இவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்க மறுபடியும் அனுப்ப போறீங்களா மரக்கானத்துல வித்தா ஒரு நடவடிக்கை இல்ல இன்னைக்கு கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு நாளைக்கு இங்க ராதாபுரத்திலையும் நடக்கும் அப்படி நடக்க வேணாம்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அபிநய அவர்களை சட்டமன்றத்துல உள்ள அனுப்புங்க ஐயா ஸ்டாலின் பிக் தெரிக்க ஓடுறத நீங்க பாக்கணும்னா அவரை சட்டமன்றத்தில் அனுப்புங்க நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்